Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நேற்று இன்றைக்கி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று வெள்ளிக்கிழமை, ரெண்டு நாளும் எந்த மாவட்டம் முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு, அதுபோக அதிகமாக எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, காருண்ய லாட்ரி கேஆர் அறுநூற்றி முப்பத்தி ஏழு. இதில் வந்து முதல் பரிசு எண்பது லட்சத்தை வின் பண்ண மாவட்டம் எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா திருச்சூர் மாவட்டம். திருச்சூர் மாவட்டத்தில் இரிஞ்சாலக்குடா வின் பண்ணியிருக்காங்க. இரிஞ்சாலக்குடாவில் இருக்கிற எந்த ஏஜென்சின்னு பார்த்தீங்கன்னா மகிமா லாட்ரி ஏஜென்சி கொடக்கரா, இந்த ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேஆர் ஏழு ஜீரோ ஏழு மூணு ஆறு மூணு, K R seventy seventy three sixty three. இது ஃபேன்சி நம்பராக தான் வந்திருக்கு. செவன் இதில் வந்து ப்ளேஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி செகண்ட் ப்ரைஸ் அஞ்சு லட்சத்து வின் பண்ணது பார்த்தீங்கன்னா எந்த எந்த ஏஜென்சி எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா இது திருச்சூர் மாவட்டம் தான். திருச்சூரில் இரிஞ்சால இது இரிஞ்சாலக்குடா ஏரியாலேயே தான் குளூர் அப்படிங்கிற ஏரியாவில் ஆர்ஜே லாட்ரி ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா K V one double three five three two, K V ஒன்று மூணு மூணு அஞ்சு மூணு ரெண்டு. இது ரெண்டுமே ஃபேன்சி நம்பராக தான் வந்திருக்கு. அது போக மூணாவது பரிசு ஒரு லட்சத்தை வின் பண்ண மாவட்டம் எந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு மாவட்டம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒரே ஒரு பாலக்காடு பட்டாம்பி ஒன்று வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இது ஆலப்புழா பார்த்திங்கன்னா ரெண்டு ஆலப்புழா வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் பார்த்திங்கன்னா திருச்சூர் ஒன்று, இரிஞ்சாலக்குடா ஒன்று, திருச்சூர் ரெண்டு வின் பண்ணியிருக்கு. தாமரசேரி ஒன்று, கோட்டயம் ஒன்று, இரிஞ்சாலக்குடா கோட்டயம் ஒன்று, திருவனந்தபுரம் ஒன்று, புனலூர் ஒன்று, இவங்கெல்லாம் வின் பண்ணியிருக்காங்க ஒரு லட்சத்தை. இதில் பார்த்திங்கன்னா திருச்சூர் மாவட்டம் இரிஞ்சாலக்குடா தான் அதிகமாக ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. அது ரெண்டு முதல் பரிசு இரண்டாம் பரிசு ரெண்டும் திருச்சூர் மாவட்டம். அது போக ஒரு லட்சம் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா திருச்சூர் மாவட்டம் பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ரைஸ் ஒரு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. பாலக்காடு ஒன்று வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி அறுபதாயிரத்து வின் பண்ண நம்பர் எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா zero four zero eight two nine zero nine முப்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு double four three eight double five one zero அம் five seven four five double seven three one eight five seven five இந்த மாதிரி நம்பர்லாம் வின் பண்ணியிருக்கு அறுபதாயிரத்தை. அதே மாதிரி நேற்று பார்த்திங்கன்னா நேற்று இருபத் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நிர்மல் லாட்ரி இவங்க எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்காங்க முதல் பரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ணது ஏஜென்சி பார்த்தீங்கன்னா Sajith agency number T three seven two three. Win பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா N A four zero triple two six, N A நாலு ஜீரோ ரெண்டு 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 ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள்ஸ் நம்பரே வந்திருக்கு நேற்று. அதே மாதிரி இரண்டாம் பரிசு அஞ்சு லட்சத்தை இதுதான் பத்து லட்சத்தை வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா N D one nine six five double zero, N D ஒன்று ஒம்பது ஆறு அஞ்சு ஜீரோ ஜீரோ. இதில் டபுள்ஸ் நம்பர் வந்திருக்கு. இது வின் பண்ண மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லம் மாவட்டம். கொல்லம் மாவட்டத்தில் Harikaran Pillai, agent code Q five three seven six. இந்த ஏரியா இந்த ஏஜென்ட்ஸ் தான் அஞ்சு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. ரெண்டாம் சாரி பத்து லட்சத்தை வின் பண்ணியிருக்கு ரெண்டாம் பரிசு. அதே மாதிரி மூணு மூணாம் பரிசு ஒரு லட்சத்தை பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டம் அதிகமாக வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலக்காடு மாவட்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு பாலக்காடு, ஒரு பட்டாம்பி, ரெண்டு பட்டாம்பி, ஒரு பாலக்காடு, மொத்தம் மூணு பாலக்காடு வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி திருச்சூர் பார்த்தீங்கன்னா எத்தனை prize வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருச்சூர், ஒரே ஒரு திருச்சூர் தான் வின் பண்ணியிருக்கு. அடுத்தது சாரி பாலக்காடு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஒரு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. ரெண்டு ஒன்று ரெண்டு பட்டாம்பி, மூணு பாலக்காடு, மொத்தம் அஞ்சு prize ஒரு லட்சத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பாலக்காடு மட்டுமே வின் பண்ணியிருக்கு. அடுத்து திருச்சூர் பார்த்தீங்கன்னா ஒரு திருச்சூர் வின் பண்ணியிருக்கு, வயநாடு ஒன்று வின் பண்ணியிருக்கு, எர்ணாகுளம் ஒன்று வின் பண்ணியிருக்கு, நெய்யாட்டிங்கரா ஒன்று வின் பண்ணியிருக்கு, ஆலப்புழா ஒன்று வின் பண்ணி ஆலப்புழா ரெண்டு வின் பண்ணியிருக்கு, கொல்லம் ஒன்று வின் பண்ணியிருக்கு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் prize வின் பண்ண நம்பர் எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா one zero double six two five seven five two double six nine four double zero five four two nine five four double five seven five four six four five double nine seven eight double one seven eight three nine eight eight six eight two double nine two four. இந்த மாதிரி நம்பர் தான் அதிகமாக பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்து வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி வின் பண்ண நம்பரில் triple one seven triple one four இந்த மாதிரி நம்பரும் வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று இன்றைக்கி ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வின் பண்ணது முதல் இரண்டு மூன்று மூணு பரிசு அதிகமாக வின் பண்ணது பார்த்தீங்கன்னா திருச்சூர் பாலக்காடு மட்டுமே அதிகமான பரிசுகளை வென்றிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேலந்தாவளத்தில் எத்தனை கடை இருக்குது, எந்தெந்த கடையில் lottery வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல சொல்ல சொல்கிறேன். அதில் எந்த கடையில் டிசி போடுற டிசி போட்டு தராங்க, ஒரு சீட் எடுத்தாலும் டிசி போட்டு தர மாதிரி அங்கே ஒரு கடை இருக்குது. அது எந்த கடை அப்படிங்கிற விவரங்களை நான் பின்னாடி சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். இது இங்கே வேலந்தாவளத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எட்டிமடையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற கோயம்புத்தூர்லேருந்து எட்டிமடை போகிற வழியில் எட்டிமடையிலேருந்து அங்கே வாளையார் போகிற டிஸ்டன்ஸும் வேலந்தாவளம் போகிற டிஸ்டன்ஸும் ஒன்று தான். இப்போ ரெண்டு பக்கமே கடை பார்த்திங்கன்னா ஒரே அளவு தான் கடை இருக்குது. அதே மாதிரி வேலந்தாவளத்தில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா வாளையாரில் உங்களுக்கு எந்த நம்பர் வந்தாலும் சீக்கிரம் காலி ஆயிரும். அதே நீங்கள் வேலந்தாவளம் போனீங்கன்னா நீங்கள் விரும்புகிற நம்பர் அங்கே எப்படி இருந்தாலும் இருக்குது, இருக்க போகுது. ஸோ நீங்கள் அங்கேயும் கூட போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அங்கே இருக்கிற அதே அளவிலான கடை தான் இங்கேயும் இருக்குது. அது என்னென்ன கடை அப்படிங்கிறத பற்றி நான் என்னோடய அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் நீங்கள் திருப்பூர், சேலம், மதுரை, கோவை இந்த ஏரியா சேர்ந்தவங்களாக இருந்தால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வாளையாறில் இல்லைனா பாலக்காட்டில் இல்லைனா வாளையார் வாளையாருக்கு முன்னாடியே நீங்கள் எட்டிமடையில் கட் பண்ணி வேலந்தவளம் போகலாம். நீங்கள் வேலந்தவளம் போய் நீங்கள் சித்தூர் போகலாம், இல்லை பாலக்காடு போய் சித்தூர் போகலாம். பாலக்காடு போய் நீங்கள் சித்தூர் போனால் கொஞ்சம் டிஸ் லாங் டிஸ்டன்ஸ் வரும். அதே நீங்கள் வாளையார் சாரி வேலந்தவளம் போய் நீங்கள் அங்கேருந்து சித்தூர் போகிறதா இருந்துச்சுன்னா வெறும் இருபது நிமிஷத்தில் போயிடலாம், ரொம்ப பக்கம்தான். அங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு நிறையா கடை இருக்குது. அங்கே சித்தூரில் என்னென்ன கடை இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன் சொல்லலான்ட்டு இருக்கேன். அதே மாதிரி சித்தூரில் ஏன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தூரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடைச கடந்த ஒரு மாதமாக சித்தூரில் அதிகமாக prize விழுந்துட்டு தான் இருக்குது. அது பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் தான் வரும். இந்த time Xmas new year bumper பார்த்திங்கன்னா பாலக்காடு விழுகிறதுக்கும் நிறையா சான்ஸ் இருக்குது. பத்தனம்திட்டா, அதாவது அவங்க பிஸ்னஸ் வைஸாக பார்க்கும்போது பத்தனம்திட்டாவில் விழுகிறதுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது. அது போக பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்லையும் சேல்ஸ் அதிகம், பாலக்காட்டில் விழுகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. திருச்சூர் வந்து இப்போ எல்லாத்தையும் பீட் பண்ணி போயிட்டுருக்கு. அதனால் திருச்சூரில் விழுகிறதுக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி எந்த மாதிரி நம்பர் விழுகலாம் அப்படின்னு பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு கண்டினியூட்டி நம்பர், அதாவது டபுள்ஸ் நம்பர், ட்ரிபிள்ஸ் நம்பர், நாலு நம்பர் கண்டினியூஸாக விழுகிறதுக்கும் கூட சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஒரு கெஸ்ஸிங் தான். பட் இந்த மாதிரி விழுகிறதுக்கு நிறைய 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 சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் திருவனந்தபுரம், அதாவது நீங்கள் நார்த் திருநெல்வேலி சைடு இந்த சைடில் இருந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா திருவனந்தபுரத்தில் எடுக்கிறது பெட்ரு. அந்த ஏரியாவில் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நிறையா பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன தான் கெஸ்ஸிங் போட்டாலுமே இது பண்ணாலும் லக் இருந்தால் தான் விழுகு அப்படின்ட்டு. பட் லக் இருந்தால் விழுகிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம வெறும் நாலு ஜீரோ அஞ்சு ஜீரோ இருக்கிற மாதிரி நம்பரில் எடுத்தால் கண்டிப்பாக விழுகவே விழுகாது. நம்பர் செலெக்ஷன்லையும் கொஞ்சம் நாம் சேஃப்டியாக பார்த்து வாங்குறதுக்கு நம்மளுக்கு நல்லது. அப்படி வாங்கினா தான் நம்மளுக்கு விழுகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவில் என்னோடய அடுத்த அப்டேட் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் நம்ம ஃபாலோ சேனலை ச ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நான் சொல் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.